அதாவது கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி அதை தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இப்படி ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும், நாடக காதல் நாடக காதல் அப்படின்னு. நாடக காதல்னா என்ன அவங்க சொல்ற விளக்கம் அப்படின்னா, ஒரு பையனும் ஒரு பொண்ணும் காதலித்து திருமணம் செய்து கொண்டால் அதுக்கு பேர் நாடக காதல் அப்படின்றாங்க. ஆனா ஒரு பையனும் இரண்டு பெண்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டால் அது நாடக காதலா, இல்லை இது ஒரு நார்மல் காதலா? ஒருவேளை ரெண்டு பெண்களை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டு குடும்பம் நடத்தினா நாடக காதல் இல்லையோ?
இல்ல, அப்படி பார்க்க முடியாது. நீங்க சொல்றது வந்து ஒரு பெண்ணை விரும்பி திருமணம் செஞ்சுக்கிறது வந்து உண்மையான காதல்னா அது நேர்மையான காதல் தான், ஒன்றும் தவறு இல்லை அந்த காதல்ல. ஒரு ஆண் வந்து மனைவி இருக்கும்போது இன்னொரு பெண்ணையும் லவ் பண்ணக்கூடாது. இது நம்ம தமிழருடைய வழக்கம் இல்லை அப்படின்றதுதான் நடைமுறையில இருக்கு. ஒரு ஆண் வந்து தன் மனைவி இருக்கும்போதே மறுபடியும் இன்னொரு பொண்ணை காதலிக்க கூடாது. அப்படி அது காதலிச்சா ஒண்ணு மனைவிக்கு விருப்பப்பட்டு மனைவி ஏத்துக்கிட்டாங்கன்னா அது வேற. இப்போ கலைஞருக்கு கூட இரண்டு மனைவிகள் இருக்கிறாங்க தான். அவர்கிட்ட கூட பேட்டி கேட்கும்போது சொல்லியிருக்காரு, ஒரு மனைவி இன்னொரு யாருன்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார் துணைவி என்று நகைச்சுவையோட சொல்லுவார் அவரு. அதுவும் தவறு இல்லை, ஏன்னா அவர் சட்டப்படி திருமணம் செஞ்சுக்கிட்டாருன்றதுதான் உண்மை. ஆனா நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது வந்து இப்போ ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு வந்து சுசீலான்னு இன்னொரு மனைவி இருக்கிறதா இப்பதான் சமீபத்துல செய்தி வந்திருக்குது. ஆனா அந்த செய்தி வந்து ரொம்ப 50 வருடமாக மறைச்சிருக்காரு. ஒரு தமிழின தலைவர், ஒரு தமிழ் உணர்வாளர், ஒரு சமூக நீதி போராடி இப்படி இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா வந்து எதுக்கு தேவையில்லாம நாடக காதல்ன்ற போர்வையில வந்து தலித் இளைஞர்களை வெட்டி படுகொலை செய்யறதுக்கு காரணமா இருந்தார்ன்றது ரொம்ப ஏற்க முடியாத ஒரு நிகழ்வு. இன்னைக்கு இளவரசனை வந்து படுகொலை செஞ்சதுக்கு வந்து ஐயா ராமதாஸ் தான் காரணம். ஆனா இன்னைக்கு அதே நாடக காதல் இவர் பண்ணியிருக்காரு. இவருக்கு இப்ப திருமணம் செஞ்சிருக்கிறவங்க யாரு? ஆசாரி சமூகத்தை சேர்ந்தவங்க தானே. எப்படி அவங்கள மட்டும் இவர் திருமணம் செய்யலாம்? இவர் வேற சாதி பொண்ணை திருமணம் செய்யலாமா? இது யாருக்கும் தெரியாம 50 வருடம் மறைச்சிருக்காரு. நாடக காதல் யார் செஞ்சிருக்காருன்னா ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் செஞ்சிருக்காரு. இது வந்து கண்டிப்பா கண்டிக்க வேண்டிய ஒரு செய்தி.